இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நண்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஆதியாகமம் 33வது அதிகாரம் 12வது வசனம் முதல் பார்க்கலாம், சரிங்களா? பின்பு அவன், நாம் புறப்பட்டு போவோம் வா, நான் உனக்கு முன் நடப்பேன் என்றான். அதற்கு அவன், பிள்ளைகள் இளம் பிள்ளைகள் என்றும் கறவையான ஆடு மாடுகள் என்னிடத்தில் இருக்கிறது என்றும் என் ஆண்டவனுக்கு தெரியும். அவைகளை ஒரு நாளாவது துரிதமாய் ஓட்டினால் மந்தையெல்லாம் மாண்டு போம். என் ஆண்டவனாகிய நீர் உமது அடியானுக்கு முன்னே போம். நான் சேயீருக்கு என் ஆண்டவனிடத்தில் வருமளவும் எனக்கு முன் நடக்கிற மந்தைகளின் கால்நடைக்கும் பிள்ளைகளின் கால்நடைக்கும் தக்கதாக மெதுவாய் அவைகளை நடத்தி கொண்டு வருகிறேன் என்றான். அப்பொழுது ஏசா, என்னிடத்தில் இருக்கிற ஜனங்களில் சிலரை நான் உன்னிடத்தில் நிறுத்திவிட்டு போகட்டுமா என்றான். அதற்கு அவன், அது என்னிடத்திற்கு என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்தால் மாத்திரம் போதும் என்றான். அன்றைய தினம் ஏசா திரும்பித்தான் வந்த வழியே சேயீருக்கு போனான். யாக்கோபு சுக்கோத்திற்கு பிரயாணம் பண்ணி தனக்கு ஒரு வீடு கட்டி தன் மிருக ஜீவன்களுக்கு கொட்டாரங்களை போட்டான். அதனாலே அந்த ஸ்தலத்துக்கு சுக்கோத் என்று பெயரிட்டான். யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின் கானான் தேசத்தில் இருக்கிற சாலேம் என்னும் சீகேமுடைய பட்டணத்திற்கு அருகே சென்று பட்டணத்திற்கு எதிரே கூடாரம் போட்டான். தான் கூடாரம் போட்ட வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின் புத்திரர் கையிலே 100 வெள்ளி காசுக்கு கொண்டு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல் எல்லோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டான். இருவரும் சந்தித்து கொண்ட பிறகு சமாதானமாய் சந்தித்து கொண்டு அதற்கு பிறகு ரெண்டு பேரும் வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசா கூப்பிடும்போது, ஒரே நாளில் ஓட்டிகிட்டு போக முடியாது, இவ்வளோ மந்தைகளையும் இறந்து போய்விடும், நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதே போல் அவர் முன்னாடி போகிறாரு, இவர் பின்னாடி வந்து ஒரு இடத்துல இந்த ஏமோரின் புத்திரர் கையிலே வந்து 100 வெள்ளிக்காசுக்கு ஒரு இடத்த வாங்கி அங்கே வந்து ஒரு பலிபீடம் கட்டி ஏல் எல்லோகி இஸ்ரவேல் என்று பெயரிட்டு அங்கே யாக்கோபுடைய மனைவிகள், பிள்ளைகள், மந்தைகள், வேலைக்காரர்கள் எல்லாரும் வந்து அங்கே தங்குகிறார்கள். சரிங்களா? இதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத நம்ம நாளைக்கு வீடியோவை பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.